இந்த ஏஜென்சி மாதிரி கல்லு கொள்ளைய காசுகளை கட்டி போட்டு வாரது இடையில வந்து பிடிபட்டு கேட்கல தான் சேர்ந்து
சித்தப்பா கோவிக்கா சித்தப்பா.
சித்தப்பாவும் ம- மண்ணாங்கட்டியும் உங்களுக்கு தெரிகிறது. இங்க வா, இப்போதைக்கு உனக்கு நான்
சித்தப்பா வீட்டை கூட்டிட்டு போனா இங்க ஒரு குகைக்க கூட்டிட்டு வாரு.
டேய் இங்க இருக்கு இருந்து புழங்குறது சித்திக்கே தெரியக்கூடாது. அதான் நான் உன்னை இங்கே கூட்டிட்டு வரேன். இங்க பாரு, இது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி தான் புழங்குறோம்.
என்ன சித்தப்பா அது?
என்னடாப்பா இதுகள் ஸ்டோர் ரூம் அவசரத்துக்கு திறவும் படுது இல்லை.
என்ன
இங்கே ஸ்டோர் ரூம் மாதிரி தான் இதை புழங்குறேன்.
என்ன சித்தப்பா அது பாம்பு கூடு மாதிரி இருக்கு.
டேய் சொல்றதை கேள், இப்போதைக்கு சமாளி. இப்படித்தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து பட்ட கஷ்ட துன்பங்கள் தெரியுமா உங்களுக்கு?
என்ன மனம் சித்தப்பா இருக்குல்ல, கருவாடை வச்சிருக்கிறீ போல.
டேய் எல்லாம் கிடக்கு இதுக்குள்ளதான். உனக்கு ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு மாதத்துக்கு இதுக்குள்ள இருக்க வேண்டிய பேரும் சமாளிச்சிரு.
என்ன சித்தப்பா சொல்றீங்க?
என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
இதுக்குள்ள எப்படி சித்தப்பா?
நாங்கள் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா இப்படியான ரூம்ல இருந்து சமாளிச்சாங்க. அப்படி பிறகுதான் இப்படி வளர்ந்துருக்கிறோம் உழைச்சு.
என்னடா இதுல ஊத்துறதுக்கு.
இங்க பாருங்க, இப்போ வேலையால் உனக்கு செட் ஆகும் வரைக்கும் நீ ஒன்றும் செய்யல, இதுக்குள்ள இரு. இப்ப இந்த அங்கால மீது சித்திக்கு தெரிஞ்சா தெரியும், உன்னை வந்து விளக்கமா தான் தும்பு தடியில் தான் முறியும் எனக்கு.
சரி சித்தப்பா, சரி சித்தப்பா,
இங்கே இங்க பாரு, இதுக்குள்ள நம்ம இப்ப இந்த ஆப்பிள் கிடக்குது. அங்கே நீங்க பசிச்சா ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட எல்லாத்தையும் சாப்பிட்றா.
ஓகே சித்தப்பா.
அதே தெரியும் தானே, அவள் அதுக்கும் சண்டைக்கு வருவாள்.
சித்தப்பா இதுக்குள்ள எப்படி மூச்சு எடுக்கிறது?
என்ன பிரச்சனை? அடே மூச்சு எடுக்கிறதுக்கு வேற மூலையில மூன்று நாள் ஓட்ட விட்டு கிடக்குது, அதுக்கு தான் விட்டு கிடக்கு. இதை விட கேவலமான ரூம்ல நாங்கள் இருந்த நாங்கள் சமாளி ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு.
என்ன சித்தப்பா அது உண்டு
இங்க இதுக்கு இந்த இதை எடுத்து கீழே வச்சுட்டு மேலே ஏறி இருக்கலாம் இரு. மற்றது இரவுல படுக்கக்குள்ளேயே உனக்கு பெரிய பிரச்சனை வராது. இங்க இது இதுல இடம் கிடக்கு, இப்படியே படுத்து எழும்பலாம்.
இதுக்குலையா சித்தப்பா?
டேய் படுத்து எழும்பலாம்டா. ஒரு ஆள் படுக்கிற இடம் தான் அஞ்சு டெஞ்ச பார்த்தேன் உள்ள இடங்கான படுத்து எழும்புறதுக்கு.
என்ன உண்ட வீடியோக்கள் உண்ட ரீல்ஸ் எல்லாம் பார்த்து சித்தப்பாதே பெரிய பங்களா இருக்குன்னு நிஜம் உனக்கு குகைக்க விடுறியான்னு.
உன்னை தெரியாம தான் இதுக்குள்ள கொண்டு விட்டு இருக்கிறேன் நாலஞ்சு மாதத்துக்கு. சரிதானே? உனக்கு நீ வேலை தேட உடம்பு உங்களுக்கு கண்டபடி நாங்கள் செலவு நீங்கள் அங்கிருந்து பெருமையில் உங்களுக்கு அஞ்சாயிரம் இது காசுகளை அள்ளி கொடுத்து போட்டு ஏஜென்சி மேரிட்ட இடையில வந்து பிடிபட்டு தான் சித்தப்பா அங்க நிக்கிறான், சித்தப்பா இங்க நிக்கிறான். எங்களுக்கு இங்க
சித்தப்பா இப்ப இதுக்குள்ள உடுப்புகள் வைக்கலாம் வேணாம்.
உடுப்புல நீ எங்கேனாலும் பச்சடு, இதுதான் ஒன்ற ரூம். சரிதானே? இதுதான் ஒன்ற ரூம். எப்படியே சமாளிச்சுக்கொள்.
சரி
வெளியே எங்கேயும் போயிடாத, தெரியும் தானே உனக்கு. இந்த வெளியில நாலஞ்சு இடத்துக்கு போய் வந்து போய் வந்துருங்க.
சித்தப்பா, இதுக்குள்ள பாம்பு பூச்சி வந்தா என்ன சார்?
அந்த வெள்ளக்காரி டச்சுக்காரி எல்லாரும் இந்த அஞ்சாறு நாள் இங்க அஞ்சாறு நாள் இங்க கூட்டின்னு வர இல்ல செருப்பு பீக்கும் உனக்கு.
ஒரு ஆள் இருக்க இடங்கானையில அவருக்கு இதுக்குள்ள வெள்ளக்காரிய வேற.
சொன்னதா சரி, கொண்டு வந்த ரெண்டு உடுப்பையும் அதுக்கு அதுக்கு மேல வச்சிடு.
இதுக்குள்ள பாம்பு பூச்சி வந்தா என்ன செய்யற?
பாம்பு பூச்சி வந்தா இங்க இதுக்குள்ள மண்ணெண்ணெய் எடுத்து நாலு மூலையில ஊத்தி போட்டு படு.
சரி சித்தப்பா, சரி சித்தப்பா. இந்த ஆள் என்னடா சார் குளிர் வர முன்னாடி கதவை பூட்டிட்டு உள்ள இருப்போம். அப்புறம் போலீஸை கிலீஸை வந்து பிடிச்சாலும்.
Sing in the right. I am singing in the right.